வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு சூரியன் சந்திரன் இணைவு தரும் யோகத்தை பற்றி பார்க்கலாங்க. இப்போ சூரிய பகவானும் சந்திர பகவானும் இணைந்து இருந்தால் அது எந்த மாதிரி பலன்கள் யோகங்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். எந்தெந்த இடங்கள் இவங்களுடைய இணைவு இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ ஏற்கனவே இந்த சூரியன் சந்திரன் அப்படிங்கிற ஒரு அமாவாசை யோகத்தை பற்றியும் நான் இந்த பதிவில் போட்டிருக்கேன், வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் அதை போய் பார்க்கலாம் இருந்தால் பார்க்கலாம். இப்போ சூரியன் சந்திரன் இணைவு அப்படிங்கிறனா எந்த இடங்கள்ல இருந்தால் அது யோகத்தை தரும் அப்படின்னு நான் இந்த பதிவில் சொல்கிறேன். அது எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அது யோகத்தை கொடுக்கும். இப்போ சூரியன் சந்திரன் இணைவு அப்படின்னு எடுத்துகிட்டா அது அமாவாசை யோகத்தையும் தருமே அப்படின்னா அது மட்டும் இல்லைங்க. இப்போ சூரியன் சந்திரன் ஒரு ராசியில் இருந்துட்டால் அது அமாவாசை யோகமா அப்படின்னா அது அமாவாசை அமைப்பில் இருக்கான்னு நம்ம பார்க்கணுங்க. ஏன்னா அமாவாசைக்கு முதல் நாளும் அந்த சூரியன் சந்திரன் ஒரே ராசியில தான் இருப்பாங்க. அமாவாசைக்கு இரண்டாம் மறுநாளும் அந்த சூரியன் சந்திரன் ஒரே ராசியில தான் இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவர் எந்த மாதிரி அமைப்பில் அவங்க இணைவு பெற்றிருந்தால் அவங்களுடைய திசா காலங்களில் யோகத்தை தரும் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ சூரியன் சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வந்து என்ன அப்படின்னா அவங்க ஒளி கிரகங்கள். சரிங்களா? அவங்களுக்கு உண்டான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. அதாவது ஒளி கிரகங்கள் அப்படிங்கிறது நம்ம சூரிய பகவானை வந்து வலது கண்ணாகவும் சந்திர பகவானை இடது கண்ணாகவும் நம்ம நம் ஜோதிடத்தில் நம்ம பார்ப்போம். அதே மாதிரிங்க சூரிய பகவான் உறவு அப்படின்னு உறவுக்கார கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சூரிய பகவானை தந்தைக்கும் காரகராகவும் சந்திர பகவானை வந்து தாய்க்கு காரகராகவும் நம்ம உறவு நிலைகளை பார்ப்போம். சரிங்களா? இப்போ ஏற்பட்ட சூரியனும் சந்திரனுக்கும் உண்டான சிறப்பு இன்னும் என்ன அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே பாருங்கள் வந்து ஆட்சி உச்ச வீடுகள்லாம் வந்து பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் பாருங்கள் கடக ராசியும் சிம்ம ராசியும் ஆட்சி வீடு, ரெண்டுமே பக்கத்து பக்கத்து வீடு. சரிங்களா? கடக ராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திர பகவான் ஆவார். சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான் ஆவார். அதே மாதிரி ரெண்டு பேருக்குமே உச்ச வீடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரிய பகவானுக்கு மேச ராசியும் சந்திர பகவானுக்கு ரிஷப ராசியும் உச்ச வீடாகும். பக்கத்து பக்கத்து வீட்டிலே பக்கத்து பக்கத்து வீடே அவங்களுக்கு உச்ச வீடு ஆகும். தாய் தந்தையர் பக்கத்துலேயே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஆட்சி வீடும் அவங்களுக்கு வந்து பக்கத்தில் பக்கத்துலேயே உச்ச வீடும் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும். அதே போல் நீச்ச வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரிய பகவானுக்கு பாருங்கள் துலா ராசியும் சந்திர பகவானுக்கு விருச்சக ராசியும் வரும். பக்கத்து பக்கத்து வீட்டிலே நீச்ச வீடாகவும் வரும். இந்த மாதிரி அமைப்பில் தான் அந்த சூரிய பகவான் இருப்பாங்க. இப்போ சூரிய பகவான் வந்து சூரிய பகவானும் சந்திர பகவானும் வந்து ஆட்சி உச்சம் நீச்சம் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் பக்கத்து பக்கத்து அமைப்பிலேயே பக்கத்து பக்கத்து வீட்டிலேயே அவங்க ஆட்சி உச்சம் வந்து நீச்சம் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பெறக்கூடிய அமைப்பாகும். இவங்க ரெண்டு பேர் இணைவு வந்து அமாவாசை யோகா அமைப்பில் இருந்தாலும் இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அமாவாசைக்கு முதல் நாளும் அமாவாசைக்கு இரண்டாவது நாளும் அவங்க ஒரே ராசியில தான் இருப்பாங்க. இப்போ வந்து இவங்களுடைய இணைவு வந்து 12 ராசியிலையும் எங்கெங்கே இருந்து அவங்களுடைய திசா காலங்களை மிகுந்த யோகத்தை கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா சூரிய பகவானுடைய திசை முடிஞ்சதும் சந்திர பகவானுடைய திசை அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக 2 பேர் திசை நடக்கிறதுனால அந்த அவங்களுடைய இணைவு பெற்று அமாவாசை யோகத்தில் இருந்தாலும், அமாவாசைக்கு முதல் நாள் இருந்தாலும், அமாவாசைக்கு இரண்டாம் நாள் அமைப்பில் இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய திசா காலங்களில் எந்த அளவுக்கு இருந்து அவங்க யோகத்தை தருவாங்க அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இப்போ சூரியன் சந்திரன் 12 ராசிகளில் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சூரிய பகவானும் சந்திர பகவானும் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம் இந்த ராசிகள்லாம் இணைவு பெற்றிருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களில் மிகுந்த ராஜயோகத்தை நன்மைகளை அதிகமாக தருவாங்க. அந்த லக்கணத்துக்கு இவர் சுபர் யோகராக இருக்கும் பட்சத்தில் இன்னும் அதிக நல்ல பலன்கள் நற்பலன்கள் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. என்ன மாதிரி நல்ல பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு பாருங்கள், தந்தை காரகர் அப்படிங்கிறனால தந்தை மூலிமா ஆதரவு அதிகமாக இருக்கும். தந்தை மூலிமா சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அரசாங்க சம்மந்தப்பட்ட சலுகை, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தாயுடைய பாசம் அதிகமாக இருக்கும், தாய் மூலிமா சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அந்த ஜாதகருக்கு புத்தி வந்து ஒரே மாதிரி நிலையாக இருக்கக்கூடிய அமைப்பு. சந்திரன் புத்திக்காரகர் இல்லைங்களா, சூரியன் வந்து ஒளி கிரகத்தோடு சேர்ந்துருக்கிறதுனால நல்ல புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும், நல்ல திறமை ஆற்றல் அதிகமாக இருக்கும். நல்லா சூரிய பகவான் வந்து ஆற்றல் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நிர்வாக திறமை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துலலாம் அந்த ஜாதகர் நல்ல அமைப்பில் இருக்கும். அவங்களுடைய அமைப்பு இந்த இவங்களுடைய இணைவு இந்த இடங்கள்லாம் இருக்கும் பட்சத்தில் சரிங்களா. அடுத்தது மற்ற ராசிகளில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மற்ற ராசிகள் இருக்கும் பட்சத்தில் அந்த நின்ற ஸ்தானாதிபதியும் சூரியன் சந்திரன் நின்ற ஸ்தானாதிபதியும் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகங்களும் நல்ல அமைப்பில் வலுவாக இருக்கும் பட்சத்தில் அவங்களோட இணைவு வந்து நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்குங்க சரிங்களா. அடுத்தது நீச்ச வீடுகளிலும் இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்தானாதிபதி அவங்களோட இணைவோ அல்லது அவங்களுடைய சம்பந்தத்தில் இருக்கணுங்க, அல்லது பரிவர்த்தனை அமைப்புலையாவது இருக்கணுங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பு. நின்ற ஸ்தானாதிபதி வலுவாக இருக்கும் பட்சத்தில் அவங்களோட இணைவு நீச்ச வீட்டில், நீச்ச வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரியன் நின்ற வீடு நீச்ச வீடு அப்படின்னா துலா ராசி வரும், சந்திரனுக்கு வந்து விருச்சக ராசி வரும் இல்லைங்களா. அந்த ஸ்தானாதிபதிகள் வலுவாக இருந்தாலே போதுங்க, அவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. இப்போ சூரியன் சந்திரனுடைய இணைவு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களில் மிகுந்த ராஜயோகத்தை தருவாங்க. நன்றி, வணக்கம்.